தெலுங்கன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. என்ன சார் நீங்க முறைச்சு பாக்குறீங்க? அண்ணா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நல்லடா. தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ. கட்டபொம்மன் தெலுங்கர் தானே. குடும்பத்துல ஒற்றுமை இல்லைன்னா சமுதாயத்தில் எப்படி ஒற்றுமை வரும்? என்ன விதத்தில் நீங்க குறைஞ்சவங்க? சந்தோஷம் இருக்கு, ரோஷம் இல்ல. என்ன அது கம்மன ரோஷம்னு எங்க ஊர்ல ரோஷம்னு சொல்றோம், உங்க ஊர்ல என்ன சொல்றீங்க? அதே தானா? அது ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு. நாராயணசாமி நாயக்கர் ஊர், நான் வையம்பாளையம், பக்கத்து வீடு. ஐயோ, அவருக்கு செலவைக்கிறதுக்குள்ள இப்பதான் ஏதோ செலவைக்கிறதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணி இருக்கிறாங்க. ஊருக்கு ஊரு சிலை யாரோ இருக்கோ, நம்மளுக்கு ஒண்ணும் கிடையாது. கோயம்புத்தூர்ல நாய்க்கமார் இல்லைன்னா கோயம்புத்தூரே கிடையாது, கோயம்புத்தூரே கிடையாது. எந்த கவர்மெண்ட்டும் கோயம்புத்தூர்ல எந்த விதமான ஒரு நிறுவனத்தை நிறுவவில்லை. அங்கிருக்கும் நாயுடுகள் தான். அது பிஎஸ்ஜி நாயுடோ, எல்ஆர்ஜி நாயுடோ, கேஜி நாயுடோ, லட்சுமி நாயுடோ, ஏதோ ஒரு நாயுடு பத்து பர்சன்ட் சம்பாதிக்கிறதுல கல்யாண மண்டபம் கட்டினாங்க, காலேஜ் கட்டினாங்க, ஸ்கூல் கட்டினாங்க, மெடிக்கல் காலேஜ் கட்டினாங்க. எங்க அப்பா பேரு கேஜி நாயுடு. சின்ன கிராமம் பேழுமேட்ல பிறந்தவர். கேட்டுக்கோங்க நான் சொல்றது, உங்களுக்கு ரோஷம் வரணும். உங்களுக்கு எல்லாம் அட்லீஸ்ட் உங்க குழந்தைகளுக்கு ரோஷம் வர வைக்கணும். அடிமையாக இருந்தது போதும். ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுங்கள். ஒரே ஒரு முதலமைச்சர் முடியாதா? ஒற்றுமை இருந்தால் ஜெயிச்சிடலாம்.
நமது தெலுங்கு பேசக்கூடியவர்கள் குறைந்தது ஒரு இருபது எம்எல்ஏக்களை நாம் பிஜேபி கட்சியிலிருந்து உருவாக்க வேண்டும். மணிக்கணக்கிலே தெலுங்கிலேயும் பேச முடியும், இருந்தாலும் சரளமாக தமிழிலே சில விஷயங்களை சொல்லிவிடுகிறேன். தெலுங்கு பேசுகின்ற அத்தனை பேரையும் காப்பாற்றுகின்ற பாதுகாக்கின்ற ஒரு கட்சி பிஜேபி. మన మనిషి ఓ మనిషి అక్కడ లోపల పోవాలంగిற ஒரே எண்ணத்துல தாமரில் మీరు ஓட்டு வேயல. எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பர்சன்டாவது அந்த தெலுங்கு பேசுற உணர்வு இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது. எங்க சேலம் நாமக்கல்ல இருந்து யாரு வந்தாலும் தெலுங்குலயே தான் பேசுவேன். ஐயா, எங்க அம்மா பால் கொடுக்கும்போது வீழுதான் நைனா, வீழுதான் ஐயா, வீழுதான் அம்மா, வீழுதான் மாமாட்ட செப்பிச்சிரு. எங்க அம்மா சொல்லி கொடுத்ததை நான் மறந்தேன்னா எங்க அம்மாவுக்கு செய்யற துரோகம். எங்களை போன்றவர்கள் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சியில் இருந்துவிட்டு இனி நம்ம நாம் இருக்க வேண்டிய இடம் பிஜேபி என்று வந்திருக்கின்றோம்.
மதுரை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டு சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக உள்ள தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர், நம் இன மக்களுக்கு ஓபிசி கிடைப்பதற்காக மத்திய அரசில் பாடுபட்டு கொண்டிருக்கும் நற்பண்பாளர். நம்முடைய மாநாடு திண்டிவனத்தில் நடந்த பொழுது அன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைத்து வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் இல்லாமல் செய்து கொடுத்த உத்தமர் பேராசிரியர் திரு ஆர் சீனிவாசன் ஐயா அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
பந்தலுக்கு வெளியிலே கோட்டை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்குள் ரெட்டியார்கள் எல்லாம் அமர்ந்திருப்பதை பார்த்தால் தமிழகத்தில் ரெட்டியார்கள் கோட்டையை பிடித்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது.
மன்னிக்கவும் இடையூறுக்கு. வழிநெடுக டோல்கேட்டை ஃப்ரீ செய்த நம்முடைய இனத்து சிங்கம் அவர்களுக்கு இன்னொரு முறை பலத்த கரவொலி எழுப்புமாறும் தொந்தரவுக்கு மன்னிக்கவும்.
தொழில் ரீதியா போயிருக்கோம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். ஆனா முழுசா வாங்க முடியுதானா? முழுசா வாங்க முடியல. இந்த ஆர்டரை வச்சுட்டு சாமர்த்தியம் இருக்க வாங்கிக்கிறீங்க, சாமர்த்தியம் இல்லாம நிக்குது. இதை தமிழ்நாடு பூரா முதல்ல பிசி ஆக்குனீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம வந்து வேலை வாய்ப்பு வரும். எழுபத்தஞ்சு பெர்சன்ட் ஊர்ல பிசி வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னார் வாங்கிடலாம்னு, வாங்கிட்டா சந்தோஷம். இன்னொன்னு மட்டும் வச்சுங்க, நான் திருப்பி திருப்பி இங்க இருக்க நான் பணிவன்போடு சொல்வதெல்லாம் அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்லை. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க. எல்லாரும் பயப்படுவாங்க, முதலமைச்சர் பார்த்து பயப்படுவாங்க. எதுக்கு நமக்கு பொல்லாப்பு, நம்ம மைனாரிட்டி சமுதாயம். நம்ம நான் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன். நான் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குலயே ஓட்டு கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதியில பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா? ஆகவே நாம் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரும்போது, நான் இந்த மேடையில சொல்லிட்டு போறது வரும், எங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. உங்க புண்ணியத்துல கடவுள் ஆசியோட உங்க இயற்கை ஆசியோட வரப்போகுது. வரும்போது உங்களுடைய காரியங்கள் நீங்க சாதிச்சுங்க. அதுக்கு அடையாளம் என்ன? ரெட்டியார். என்னைய பாருங்க, நேரா வந்து பாருங்க, எங்களுக்கு இந்த வேலையில இந்த பிரச்சனைக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு படிக்கிறதுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க. எங்களுக்கு எல்லா வகையிலும் அதுல கோட்டா உண்டு, அப்பாயின்மெண்ட்ல கோட்டா உண்டு, எல்லா காலேஜிலும் சீட்டு உண்டு, எல்லா வசதியும் செய்யக்கூடிய இடத்துல நானும் நேரு நிச்சயமா இருப்போம்.
நேரு நாச்சி நான் நிச்சயமா உட்கார்ந்துருக்கோம். நீங்க அதை பயன்படுத்திக்கணும். படிக்கிறதுல நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படிக்கணும். படிச்ச அரசாங்கத்துக்கு வேலைக்கு வர்றத வேலைக்கு வரக்கூடியது நீங்களா மெரிட்ல வர்றதுல வாங்க. தள்ளி விடுற வேலையை நானும் நேரு நாச்சி தள்ளி விடுறோம். யார் யார் எங்க தள்ளி விடணுமோ தள்ளி விடுற வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கோம். எங்கெந்த வேலை பியூன் வேலை இருந்து மேல போற வேலை வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு எங்களை பார்க்க முடியுமோ பாருங்க. கூடிய சீக்கிரம் நல்ல காலம் வரப்போகுது. அந்த நல்ல காலத்தை நீங்க பயன்படுத்திங்க. கூச்சப்படக்கூடாது. நீங்க என்ன பண்ணீங்கன்னு வெக்கப்படக்கூடாது. நேரா வந்து என்ன கேட்க போறோம், நீங்க யார் யாருன்னு கேட்க போறோம். நான் சுந்தரராஜ் ரெட்டியார், ரைட் உட்காருங்க. உங்களை எந்த ஊர் நான் கேட்க போறோம்? சொல்ல முறை சுந்தரராஜ் ரெட்டியார் தான் சேர போட்டு முன்னாடி உட்காரு ஒரு காப்பியை குடியான்னு கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போறோம். இதுதான் முக்கியம். அரசியல்ல நாங்க ரெண்டு பேரும் வந்தா இந்த சமுதாயத்துக்கு லாபம். இந்த சமுதாயத்துக்கு லாபம் வரணும்னா நேரு நாச்சி நானும் வந்தாகணும். நாங்க ரெண்டு பேரும் வந்தா மட்டும்தான் நீங்க உரிமையோடு இந்த இன்னைக்கு இந்த மாநாடு நடக்குது. அவர் தன்னடக்கத்தோட வந்து அவர் அதை பத்தி பெருசா சொல்லிக்க, நேரு நாச்சி பெருசா சொல்லிக்கல. உங்களுக்கு தைரியம் கொடுத்தது யாரு? நேரு தானே கொடுத்தாரு. இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துங்கன்னு சொன்னதை நேரு நாச்சி தானே சொன்னாரு. அப்ப நாங்க இருந்தா தான் அதை செய்ய முடியும். பணம் உங்களுக்கு வரும். தன்னலட்சுமி நாச்சி சீனிவாச நாச்சி கொடுத்தாரு. நீங்க நிறைய பேர் கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த தைரியங்களை கொடுப்பதற்கு ஒரு அரசியல்வாதி வேணும். அந்த அரசியல்வாதி நாங்க ரெண்டு பேர் தான். நம்ம சமுதாயத்துல ரெண்டு பேர் தான் இருக்கோம். ரெண்டு பேர் தான் அந்த இடத்துக்கு வரக்கூடியவர்களாக இருக்கும். நிறைய பேர் எதிர்காலத்தில் எங்களுக்கு பின்னால வரலாம். ஆனால் வரக்கூடியவர்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான். உங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்ய காத்திருக்கோம். நீங்க எங்க, நாங்க உங்க வீட்டு பிள்ளைங்க. இங்க இருக்கவங்க யாரு? எங்க ஒரு முறையில அண்ணன் தம்பியா இருப்பீங்க, ஒரு முறை மாம மச்சானா இருப்பீங்க. இங்க இருக்க சகோதரிகளை பூரா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வேண்டிய அக்கா தங்கச்சிகளா இருப்பீங்க, இல்ல முறை பொண்ணுகளா இருப்பீங்க. நம்மளாம் ஒண்ணுதானே, ஒரு குடும்பம் தானே. ஏன் ஏன்ட்ட நேரிட்ட வர்றதுக்கு யோசிக்கணும்? வரும்போது உங்கள் காரியங்கள் நடக்கும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே பணிவன்போடு சொல்லிக்கொண்டு இந்த மாநாட்டுக்கு வந்த அத்தனை பேரையும், இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அத்தனை பேரையும் உணர்வோடு, நாங்க ஜாதி ரொம்ப பேச முடியாது, அரசியல் கட்சி இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு லிமிட்டை ஒரு வரையறைக்குள்ள தான் பேச முடியும்.
நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கிறது ஒண்ணு இன்ஜினியர் இல்ல டாக்டர்னு படிக்க வச்சு வெளியில அனுப்பிச்சு விட்டுறீங்க. நிர்வாக ரீதியாக படிக்க வையுங்கள், அது பல பேருக்கு உதவும். இப்ப சொன்னார், யாராவது ஒருத்தர் தாங்கி பிடிக்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா ஒண்ணு வேணாம், தாசில்தார் ஆபீஸ்ல ஜீப் ஓட்டுற டிரைவர் இருந்தா போதும், எந்த கேஸ வேணாலும் உங்களால காப்பாற்ற முடியும். அந்த வேலை கூட இல்லை. அதனால இன்னைக்கு ஒரு நீதிபதி கூட இல்லை நம்மளதுல. உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இல்லை. அரசை ஆளுகின்ற இடத்திலே இந்திய குடியுரிமை பணியிலே யாரும் இல்லை. இப்ப கூட வந்திருக்கிறது பூரா ஆந்திராவில இருந்து வந்துதான் அங்க இருக்கிறாங்க இந்த ஊர்ல. எனவே நம்முடைய படிப்பு கொண்டு போகும்போது, பிள்ளைகளுடைய படிப்பு வகையை கொண்டு போகும்போது நிர்வாக ரீதியான படிப்புக்கு வருவார்கள்.
నేను భారత పార్లమెంట్ లోక్సభ సభ్యునిగా ఎన్నికైనందున శాసన ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసము, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, నేను స్వీకరించబోవు కర్తవ్యాన్ని శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
நாயுடு நாயக்கருக்குன்னு ஒரு மிகப்பெரிய இளைஞர் படையோ ஒரு புரட்சி படையோ உருவாகும். நீங்க எப்படி அங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஸ்ரீலங்கால இவ்வளவு ஒன்றரை லட்சம் தமிழர்களை இன்னைக்கு கொல்றதுக்கு காரணமா அமைஞ்சிங்களோ அந்த மாதிரி இங்க நம்ம ஆட்சியும் சாக போறோம்.
இப்பவே என்னை மிரட்டுறானா இல்லையா? ஈழத்துல மாதிரி இங்க ஒரு போர் வரும்ன்றான். நீ கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் எல்லாரும். நானும் அது வரட்டும் தான் காத்திருக்கேன். நாற்பத்தெட்டு விழுக்காடு நாங்க, நீ ஐம்பத்தெட்டு விழுக்காடு கூட இரு, அறுபத்தெட்டு விழுக்காடு, நாலு பேர் நாங்க இருந்தாலும் நாடு என்னது? நாலே பேரு தான் நாங்கள் தமிழர்கள் என்று இருந்தாலும் நாடு எங்களது. என் அன்பிற்குரியவர்களே, நாடு என்னது? மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்யறேன், நான் எங்க அண்ணன் அளவுக்கு நல்லவன் இல்லை, நீங்க கவனத்தில் வச்சுக்கோங்க.
நான் எல்லா இடத்துலையும் சொல்றேன், நான் தெலுங்குக்காரன். ஏன்னா நாம் திராவிடம் நமது. இந்த தமிழ்நாடு தெலுங்கர்கள் இல்லை என்றால் எப்படி வளரும்? சினிமா உலகமே இருக்கட்டும், அதில் அதிகமாக இருந்தவர்கள் தெலுங்கர்கள் தானே. நம்முடைய இனத்தை யார் ஆதரிக்கிறார்களோ, ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்கள்தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. பெருமைக்கில்லை, தமிழ்நாட்டின் மந்திரி சபையை அமைப்பதற்கு ஒரு பெரிய தூணாக இருப்பது தெலுங்கு இனம். தெலுங்கர் இனம் இல்லை என்றால் அமைக்க முடியாது. என்னுடைய இனம் தெலுங்கு இனம். நான் எல்லா இடத்துலையும் சொல்றேன், நான் தெலுங்குக்காரன். ஏன்னா நாம் திராவிடம் நமது. பம்பாயிலிருந்து எடுத்துக்கொண்டால் கன்னியாகுமரி வரைக்கும் திராவிடம்.
எல்லாமே வஞ்சித்து ஏமாற்றி மக்களின் வறுமையை, அறியாமையை, மறதியை மூலதனமா பயன்படுத்தி நீண்ட காலமா ஆண்டுட்ட அந்த திமிர்ல மறுபடியும் நாங்கள் தான், இல்லை இல்லை நாங்கள் தான். ஒரே வழிதான் இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குறான். பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்ப நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகுமிந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம் என்று சொல்றான். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? எமது புரட்சி பாவலன் பாடுறான். இந்த நரிகளால பெரிய தொல்லை, அதுவும் இந்த திராவிட நரிகளால பெரிய பெரிய தொல்லையா இருக்கு.